ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா நாளை முதல் திரையரங்குகளில்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.
Doctors nurses எல்லாம் வந்து போதிய அளவில் இல்லை. நீங்கள் வந்து கட்டடம்லாம் நல்லா அழகாக கட்டுறீங்க. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து அரசாங்கத்தை அரசு மருத்துவரை நோக்கி படையெடுத்து வராங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு. நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பண்ண முடியும்? எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்?
ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுங்க எங்களுக்கு. அதை கொண்டு வந்தாலே இமிடியேட்டா ஹாஸ்பிட்டலில் வந்து தவறான முறையில் நடந்துக்கிற அத்தனை பேரையும் இமிடியேட்டா நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல அவனை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை வந்து நீங்க கடுமைப்படுத்துங்க, நீங்க போதுங்க.
இப்போ இன்னைக்கு வந்து ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு மருத்துவரை குத்துறவர் நாளைக்கு ஒரு மருத்துவ பணியாளரை கூட குத்துவார். அது உயிரிழப்பு ஏற்படும். அப்போ வந்து இது என்ன பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கணும்.
இப்போ ஒரு மருத்துவர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹைப்போடென்ஷன் ஷாக்ல பிபி ரொம்ப லோல வெண்டிலேட்டர் சப்போர்ட்ல அவர் இருக்கிறாரு. அவரோட நிலைமையை நாங்கெல்லாம் ஒரு பார்த்து கேள்விப்பட்டு வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு படபடப்போட தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்றது உண்மையில ரொம்ப வருத்தமான விஷயமா தாங்க இருக்கு.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். நம்ம இப்போ நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் காலை 10:30 மணி அளவில் மிகப்பெரிய ஒரு சம்பவமே நிகழ்ந்திருக்கு. அது தமிழகத்தை தாண்டி இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மருத்துவர்களையும் மருத்துவத்துறை சார்ந்த நிறைய பணி செய்பவர்களையும் மிகப்பெரிய ஒரு கோபத்திற்கு உள்ளாகியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில் guindy கலைஞர் நூற்றாண்டு அரசு சிறப்பு மருத்துவமனையில் தான் நம்ம இப்போ நின்றுட்டு இருக்கோம். காலையில் 10:30 மணி அளவில் இங்கே புறநோயாளி பிரிவில் மருத்துவம் பார்த்து கொண்டிருந்த பாலாஜி என்ற மூத்த மருத்துவரை புறநோயாளியாக உள்ளே வந்து மருத்துவம் பார்க்க வந்த ஒரு நபர் கத்தியால் குத்தியிருக்காரு. இதன் காரணமாக அவர் ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. இரத்த வெள்ளத்தில் மருத்துவரை பார்த்த மருத்துவர்கள் மிகுந்த கொந்தளிப்போடு இனிமேல் பணிக்கு நாங்கள் செல்ல மாட்டோம், இந்த விஷயங்கள் எப்போது நிறுத்தப்படுகிறதோ அப்போதுதான் நாங்கள் பணிக்கு செல்வோம்னு சொல்லி போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்து ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே சுகாதாரத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அவர்கள் இந்த பகுதிக்கு வந்து நேரடியாக பார்வையிட்டிருக்காரு. இந்த சம்பவத்தினுடைய தகவல் என்னென்ன அப்படிங்கிறதையும் அவர் கேட்டறிந்திருக்காரு. குறிப்பாக இந்த சம்பவம் நடந்து ஒரு 2 மணி நேரத்திற்குள்ளாகவே துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் இங்கே நேரடியாக வந்திருக்காரு. துரிதமான நடவடிக்கைகள் எடுக்க சொல்லி காவல்துறை கிட்ட அறிவுறுத்தியும் இருக்காரு. குற்றவாளியை கைது செஞ்சிருக்காங்க காவல்துறை. காவல்துறை தங்களுடைய தரப்புல மிக தீவிரமான நடவடிக்கைகளை முன்னெடுத்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் மருத்துவத்துறையில இனிமேலும் இது மாதிரியான சம்பவங்கள் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மருத்துவத்துறை பணியாளர்கள் அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. சரியாக அந்த சம்பவம் என்ன நடந்தது, யார் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்க அப்படிங்கிற விஷயங்களை அங்கே இருக்கவங்களே நம்ம கிட்ட சொன்னாங்க. அந்த காட்சிகளை நீங்களே பாருங்க.
சார், இங்க என்ன நடந்துச்சு? இப்போ அரசாங்க தரப்புல இருந்து உங்ககிட்ட என்ன பதில் கொடுத்துருக்காங்க?
சார், அவங்க வந்து சங்க பிரதிநிதிகளை அழைத்து இப்போ பேச்சுவார்த்தை நடத்துறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து சங்க பிரதிநிதிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்துறதுன்றது வந்து ஒரு ஓகே தான். பட் இது வந்து நாங்கள் ரொம்ப நாளாக நாங்கள் இதை டிமாண்ட் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கொல்கத்தாவில் வந்து ஒரு உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இதை தான் மருத்துவர்கள், செவிலியர்கள், மருத்துவ பணியாளர்களுடைய பாதுகாப்பை உறுதி செய்யறதுக்கு சுப்ரீம் கோர்ட்டே சொல்லிடுச்சு அந்த கல்கட்டா இன்சிடென்ட்டுக்கு அப்புறம். அதுக்கப்புறமும் இப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அப்போ இங்கே வந்து அதற்கான நடவடிக்கை எடுக்கலன்னு தான் அர்த்தம். அதற்காக தான் நாங்கள் வந்து அமைச்சரிடம் வந்து நாங்கள் கேட்குறோம், சார் இதை வந்து நீங்கள் கொஞ்சம் சீரியஸாக நீங்கள் எடுத்து பண்ணுங்கள். ஆல்ரெடி வந்து நாங்கள் டாக்டர்ஸு நர்சஸ் எல்லாம் வந்து போதிய அளவில் இல்லை. நீங்கள் வந்து கட்டடம்லாம் நல்லா அழகாக கட்டுறீங்க, உள்ளே வந்து போதிய அளவில் வந்து மருத்துவ பணியாளர்கள் செக்யூரிட்டி இல்லை. அப்படி இருக்கும்போது மக்கள் வந்து அரசாங்கத்தை அரசு மருத்துவரை நோக்கி படையெடுத்து வராங்க, நல்லா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு. நாங்கள் எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு பண்ண முடியும்? எங்களுக்கு பணி பாதுகாப்பு இல்லைன்னா நாங்கள் எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்? இது வந்து நாங்கள் வந்து வலியுறுத்துறது என்னென்னா, நீங்கள் வந்து உரிய பாதுகாப்பு கொடுங்க, தேவையான அளவுக்கு மேன் பவரை நீங்கள் வந்து உடனடியாக நீங்கள் நியமிங்கன்னு தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம்.
இப்போ இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டவர் ஒரு புறநோயாளியாக தான் உள்ள வந்திருக்காரு. அதன் பிறகுதான் இந்த சம்பவத்தில் அவர் ஈடுபட்டிருக்காரு. எந்த இடத்துல இந்த சேஃப்டி மிஸ் ஆகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
சார், இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய கட்டடம் இருக்குது, இத்தனை மாடி இருக்குது, எத்தனை செக்யூரிட்டி இருக்கிறாங்க? ஃபஸ்ட்டு இப்போ வாசலில் எத்தனை போலீஸ்மேன் இங்கே இருக்கிறாங்க? இப்போ இன்றைக்கி வந்து ஒரு கத்தியை எடுத்துக்கிட்டு வந்து ஒரு மருத்துவரை குத்துறவர் நாளைக்கு ஒரு மருத்துவ பணியாளரை கூட குத்துவார், அது உயிரிழப்பு ஏற்படும். அப்போ வந்து இதென்ன பாதுகாக்கப்பட்ட பகுதியாக அறிவிக்கணும். அனைத்து மருத்துவமனைகளையும் வந்து பாதுகாக்கப்பட்ட மருத்துவ பகுதிகளாக அறிவிச்சு ஒரு ஆயுதம் ஏந்திய போலீஸார் நின்னா தான் சார் பயப்படுவான். அவன் எப்படி தைரியமாக வந்து கத்தி எடுத்துட்டு உள்ளே வர முடியும்? சரி, இன்னைக்கு யாருக்கு வேணாலும் இந்த பிரச்சனை நடக்குதுன்னா நாளைக்கு வந்து ஒரு உயிர் போகிற மாதிரி ஆயிடுச்சுன்னா என்ன ஆயிருக்கும் யோசிச்சு பாருங்க. இப்போவே அவர் வந்து கிரிட்டிக்கலாக தான் இருக்கிறாரு சொல்கிறாங்க. இதுக்கு மேலே வந்து நாங்கள் என்ன பண்ணுறது எங்களுக்கு தெரியல. நாங்கள் போராட்டத்தை நோக்கி தான் போகிற மாதிரி இருக்குது.
இப்போ எல்லாருமே வந்து போராட்டத்தில் இறங்கிட்டோம் அப்படின்னா, நீங்க முன்னாடி குறிப்பிட்டிருந்த மாதிரி மருத்துவமனைகளை நோக்கி நிறைய பொதுமக்கள் அரசு மருத்துவமனையை நம்பிக்கையோட வராங்க. அப்படின்னும் போது அவங்களுடைய நம்பிக்கை அந்த இடத்துல பாதிக்கப்படும் இல்லையா? அவங்களுடைய சிகிச்சையும் நம்ம பார்க்கணும்ல.
ஆமாங்க, இதை தாங்க நாங்கள் வந்து கடந்த பல ஆண்டுகளாகவும் சொல்கிறோம். அதை அரசு வந்து செவி சாய்க்கணும்ல. மக்கள் மேலே அக்கறை இருந்துன்னா டக்குன்னு நடவடிக்கை எடுக்க வேண்டியதானே. நாங்கள் வந்து இப்போ கொல்கட்டாவுக்கு அப்புறம் கல்கத்தா மேட்டர் நடந்தது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு மருத்துவ மாணவி வந்து குத்தி கொலை செய்யப்பட்டாங்க இல்லைங்களா? அப்போது சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிச்சு, அனைத்து மருத்துவமனைகளையும் பாதுகாப்பு உறுதி பண்ணுங்கன்னு சொல்லிடுச்சுல. அப்போ செய்யலையில்ல.
எங்களை பொறுத்த வரைக்கும் தீர்வு கிடைக்கிறது கூட எங்களோட அனைத்து விதமான கோரிக்கைகளும் நாங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு டீமுக்கிட்ட சொல்லலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது, தமிழ்நாடு அரசு doctor சங்கம் நிறைய தீர்மானங்களை நிறைவேற்றி வச்சிருக்கோம். இந்த தீர்மானத்தோட இன்னைக்கு கண்டிப்பாக உட்காருவோம். இதுக்கான முழு தீர்வு ஒரு தீர்வு இல்லாமல் நாங்கள் வெளியே வர மாட்டோம். ஏன்னா போராட்டம் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இருந்து நாங்கள் போராட்டம் நாளிலேருந்து அது இன்டெஃபினைட் ஸ்ட்ரைக்காகவும் மாறலாம். இது மாநில தலைவர் doctor செந்தில் அவர்கள் எங்களுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாரு. தமிழ்நாடு ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரைக் வந்து கண்டினியூவாக ஆகுமான்றதை நாளிலிருந்து எங்களுக்கு போராட்டம் தொடரும்.
இதுக்கு முன்னாடி உங்களுக்கு பல்வேறு கோரிக்கைகள் இருந்திருக்கலாம். அதை வந்து அமைச்சர்கிட்டயோ இல்லை உங்க துறை சார்ந்தோ கொண்டு போய் சேர்க்கறதுக்கான வாய்ப்பு இருந்துச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ரீசெண்டாக நாங்கள் வந்து இண்டிவிஜுவலாக வந்து அந்தந்த அதிகாரிகளை கொண்டு போய் நாங்கள் வந்து பேப்போம். அமைச்சராக நாங்கள் வந்து சென்னைக்கு வந்தாலே நாங்கள் அமைச்சரை வந்து காலையிலேயே வீட்டில் அவரை வந்து பார்த்துட்டு அவர் கோரிக்கை கொடுத்துட்டு தான் நாங்கள் அடுத்த லெவல் அடுத்த அனைத்து அதிகாரியும் அடுத்து பார்ப்போம். இதுதான் ரொட்டீனாக நாங்கள் ஃபாலோ பண்ணுறது.
சார், உங்க போராட்டமும் உங்க பாதுகாப்பு சம்பந்தமான கோரிக்கை ஒருத்தர் சொல்லிடுங்க சார். இங்க கேமரா பார்த்து சொல்லுங்க
எங்களை முழு கோரிக்கை என்னதுன்னா, அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எல்லாமே பாதுகாப்பான பகுதி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணாங்க. ரெண்டாவது, அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் வந்து அந்த ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்டை வந்து அதை வந்து உடனடியாக அமுல்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணணும். அவுட் போஸ்ட் வந்து அனைத்து மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையிலையும் அவுட் போஸ்ட்டை கிரியேட் பண்ணணும். இவ்வளோ பெரிய மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பக்கத்தில் ஸ்டேஷன் இருக்குது, அதனால அவுட் போஸ்ட் இல்லை அப்படிலாம் சொல்லவே கூடாது. ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் ஒரு அவுட் போஸ்ட் இருக்கணும். அவங்க டைரெக்டாக எது நடந்தாலும் உடனடியாக வந்து இன்டர்வென்ஷன் பண்ணுறதுல அவங்களோட ரோல் கண்டிப்பாக இருக்குது. ஏன்னா பழைய மருத்துவக் கல்லூரி அத்தனையுமே வந்து அவுட் போஸ்ட் இருக்குது. இப்போ எம்எம்சி எடுத்தாலும் சரி, ஸ்டான்லி எடுத்தாலும் சரி, கேஎம்சி எடுத்தாலும் சரி, ஹாஸ்பிட்டல் வாசல்லே கேட்டு வாசல்லே அவுட் போஸ்ட் இருக்குது. அந்த மாதிரி அவுட் போஸ்ட் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு எல்லாத்துக்கும் தேவைப்படுதுங்க. இங்கே மட்டும் இல்லை, தாலுகா ஹாஸ்பிட்டல் இருந்து ஜிஹெச்ல இருந்து ஆரம்ப சுகாதார நிலையத்திலிருந்து எல்லா லெவல்லையும் எங்களுக்கு வந்து அவுட் போஸ்ட் ஒன்று பாதுகாப்பான சூழ்நிலை கண்டிப்பாக வேணுங்க. எப்படிங்க ஹாஸ்பிட்டல் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாலே போதுங்க எங்களுக்கு. அதை கொண்டு வந்தாலே இம்மிடியட்டா ஹாஸ்பிட்டலில் வந்து தவறான முறையில் நடந்துக்கிற அத்தனை பேரையும் இம்மிடியட்டா நான் பெயிலபிள் அஃபென்ஸ்ல அவனை அரெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தை வந்து நீங்க கடுமைப்படுத்துங்க, நீங்க போதுங்க.
மருத்துவர் அந்த பணி பற்றாக்குறையை பத்தியும் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பணி பற்றாக்குறை பற்றி கண்டிப்பாக பேசுவோம். ஆனால் அதுக்கான சூழ்நிலைகள் இப்போ இது கிடையாது. இது வந்து எமர்ஜென்சி ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் நம்ம இருக்கோம். இப்போ ஒரு மருத்துவர் வந்து உயிருக்கு ஆபத்தான நிலையில ஹைப்போடென்ஷன் ஷாக்கில் பிபி ரொம்ப லோல வென்டிலேட்டர் சப்போர்ட்ல அவர் இருக்கிறாரு. அவரோட நிலைமையை நாங்களாம் பார்த்து கேள்விப்பட்டு வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு படபடப்போட தான் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து தமிழ்நாட்டில் நடந்துச்சுன்றது உண்மையில ரொம்ப வருத்தமான விஷயமா தாங்க இருக்கு. ஏங்க இந்த கணத்துல இருந்து போராட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம். இந்த கணத்துல இருந்து போராட்டம் நடக்குது எல்லா இடத்துலையும், காலவரையற்ற போராட்டம். ரெண்டாவது, இது அத்தனையுமே வந்து எமர்ஜென்சி தவிர நல்லா புரிஞ்சுக்கணும், எமர்ஜென்சி உயிர் காக்கிற சிகிச்சை அத்தனையுமே எப்பயும் போல தீவிர சிகிச்சை பிரிவு நடந்துட்டு தான் இருக்கும். எலக்டிவ் சர்ஜரி, ஓபி ப்ரொசீஜர், இது மட்டும் கிளாஸஸ், ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ், இது எல்லாத்தையும் தான் நிறுத்த போறோம். இது வந்து தொடர்ச்சியாக நடக்கிறதும் நடக்காததும் இந்த நடக்கிற பேச்சுவார்த்தையில கண்டிப்பாக முடிவாகும்.
நீங்க எல்லாருமே பேச்சுவார்த்தையில பங்கேற்று
கண்டிப்பாக பேச்சுவார்த்தையில் அரசு doctor சங்கம் உட்பட அனைத்து சங்கங்களும் எல்லாமே பேச்சுவார்த்தையில் பங்கேற்க போகுது.
சென்னை காவல் ஆணையர் அருண் அவர்கள் தற்போது இந்த மருத்துவமனையில் ஆய்வில் ஈடுபட்டிருக்காரு. இனிமேலும் இந்த மாதிரியான சம்பவங்கள் நிகழாமல் இருப்பதற்கான துரித நடவடிக்கைகள் என்னென்ன எடுக்கணும் அப்படிங்கிறத அதிகாரிகள் மூலமாக ஆலோசனை செஞ்சிட்டு இருக்காரு. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இருக்கக்கூடிய மருத்துவ பணியாளர்கள் எந்த நேரம் எந்த நோயாளியோடைய உறவினர்கள் நம்மளை தாக்குவாங்க, இல்லை நோயாளிகள் தாக்குவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியாமல் ஒரு பதட்டத்திலே இருக்கிறதா அவங்களுடைய அச்சத்தை நம்ம கிட்ட தெரிவிக்கிறாங்க. இந்த அச்சத்தை போக்க வேண்டிய அரசு இந்த விஷயத்தில் என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
ஸ்டுடியோ கிரீன் கே ஞானவேல் ராஜா வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யா நடிக்கும் கங்குவா நாளை முதல் திரையரங்குகளில்.
ANUJ TILES, ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் ANUJ TILES.